கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய ஆவிக்குரிய மன்னா ஏசாயா முப்பத்தி எட்டு ஐந்து. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். இந்த வார்த்தை எசேக்கியா ராஜாவுக்கு ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தர் உரைத்தது. அன்று எசேக்கியாவின் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டார், கண்ணீரை கண்டார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களே, இன்றே இப்பொழுதே இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள உயிர்த்தெழுந்த நாமத்தினாலே உங்கள் விண்ணப்பங்கள் கேட்கப்படுவதாக, உங்கள் ஜெபத்திற்கு பதில் வருவதாக. கர்த்தர் உங்கள் கண்ணீரை துடைப்பாராக. அவருடைய நாமத்தினால் வெற்றி உண்டு, நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. நம்முடைய ஆண்டவருக்கு பல பெயர்கள் உண்டு. அதில் ஒன்று ஜெபத்தை கேட்கிறவர். நிச்சயமாகவே இன்று இப்பொழுதே உன் விண்ணப்பத்தை கேட்டு இன்றே உன் கண்ணீரை துடைத்து உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.